வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான ஆரோக்கியமான மொறுமொறுன்னு இருக்கிற அடை எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
இட்லி அரிசி ஒரு கப்பு, பச்சரிசி பொன்னி பச்சரிசி ஒரு கப்பு. இதை வந்து கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அது கூட வந்து இன்னொரு பாத்திரத்தில் துவரம்பருப்பு அரை கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, கால் கப்பு வந்து உளுந்து, அதையும் வந்து கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு கப்பில் வந்து ஒரு கால் கப்பு வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அதை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அது கூட தேவையான அளவு சிகப்பு மிளகாயும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கிரைண்டரில் வந்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். நான் இது வந்து நைஸாக தான் அரைச்சி எடுக்க போகிறேன். வந்து குறை குறைன்னு இல்லாமல் திப்பி திப்பியாக இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலையும் மிளகாவையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் அதை கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான கன்சிஸ்டன்சிக்கு வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சு லேசாக புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அரைக்கிறப்ப வந்து கொஞ்சம் வந்து ஒரு இஞ்சி துண்டும் கொஞ்சம் சேர்த்து அதோட அரைச்சிக்கோங்க. சோம்பு, இஞ்சி, சிகப்பு மிளகா, அது கூட வந்து சேர்ந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து அப்புறமா தோசை ஊற்றுறப்ப சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசை மாவு மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா பொங்கி வந்திருக்குது. இது கூட வந்து நீங்கள் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், தேங்காய் பூ சேர்த்து நீங்கள் ஊற்றலாம். குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெறுமனே இதை மட்டும் ஊற்றலாம். திருப்பி போட்டு அப்பா நல்லா மொறு மொறுன்னு என்ன கலரில் இருக்குது பாருங்கள். அருமையான அடை. என் பையனுக்கு வெங்காயம் மட்டும்தான் வேணுங்கிறதுனால இதில் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். சுவையான அடை தயாராகிருச்சு. தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சுகர் வச்சு சாப்பிட பிடிக்கும். ஆனால் இந்த கிறிஸ்பியாக இருக்கிற இந்த அடைக்கு வந்து உங்களுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.
அதே மாதிரி இந்த அடைக்கு வந்து நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.